வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இரண்டு நாள் பயணமாக தமிழ்நாடு வருகை தராரு. இன்னைக்கும் நாளைக்கும். இன்னைக்கு புதுக்கோட்டையில நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பிரச்சார நிறைவு விழால கலந்துக்கிறாரு, தலைமை தாங்குறாரு. நாளைக்கு திருச்சியில பொங்கல் விழா நடக்குது, அதுல அமித்ஷா கலந்துக்கிறாரு. இரண்டு நாள் பயணம். ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா ஜனவரி ரெண்டாம் தேதி அந்தமானுக்கு பயணம் மேற்கொண்டார். மூன்று நாள் பயணமாக அந்தமான், ரெண்டு மூணு நாலு, இன்னைக்கு தானே நாலு. அந்தமான் பயணத்தை முடித்த பிறகு அப்படியே விமானம் மூலமாக திருச்சி வராரு. திருச்சியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக புதுக்கோட்டையில பிரச்சார நிறைவு விழா நடக்கக்கூடிய ஸ்பாட்டுக்கு வராரு. அந்தமான்ல இருந்து புறப்படும் போது அமித்ஷா மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை நாட்டு மக்களுக்கு தெரிவிச்சிருக்காரு. பாஜகவினர் கொண்டாடி இருக்காங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? நெக்ஸ்ட் டென் இயர்ஸ்ல அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் major contributor to India's treasury, இந்தியாவுடைய கஜானாவுக்கு மிக முக்கியமான பங்குதாரராக அந்தமான் அண்ட் நிக்கோபார் அடுத்த பத்து வருடத்துல உருவெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. எதுக்காக இது முக்கிய ஸ்டேட்மெண்ட் சொல்றேன்னா, அந்தமான் நிக்கோபார் கடல் பகுதிகளில் ஆயில் டிஸ்கவரி செய்யப்பட்டிருக்கு, கச்சா எண்ணெய் இருப்பதற்கான சில அடையாளங்கள் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் சமீபத்தில் அறிவிச்சாங்க. அது சம்பந்தமாக இப்போ வேலைப்பாடுகள் நடந்துக்கு இருக்கு. ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவுக்கு தெரியும்ல, டெஃபினட்டா ரிப்போர்ட்ஸ் எல்லாம் போயிருக்கும். அமித்ஷா அடுத்த பத்து வருஷத்துல இந்தியாவுடைய கஜானாவுக்கு, நம்ம நாட்டுடைய கஜானாவுக்கு மிக முக்கியமான பங்குதாரராக, கான்ட்ரிபியூட்டராக அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்றதை வச்சு பார்க்கும்போது அங்கே ஆயில் ரிசோர்சஸ் டெஃபினட்டா இருக்கு அப்படிங்கிறத இந்தியன் கவர்மெண்ட் உறுதிப்படுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ அளவுக்கு ஆயில் ரிசோர்ஸ் இருக்குன்னா இருபத்தி ரெண்டு பில்லியன் பேரல் அளவிலான, கிட்டத்தட்ட கயானா சைஸ்ல, கயானா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குல்ல, அது ஒரு பெரிய ஆயில் ரிசோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டுக்கு இணையாக நம்ம அந்தமான் நிக்கோபார் பகுதிகளில் ஆயில் ரிசோர்சஸ் இருக்குது அப்படிங்கிறதான் முதல் கட்ட தகவல். இருபது ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான அளவுக்கு நம்ம இந்தியாவுடைய எக்கானமியில் கான்ட்ரிபியூட் பண்ண போதான். இது மட்டும் உண்மையாக இருந்துச்சுன்னா அமித்ஷாவுடைய இந்த ஹிண்ட்டை வச்சு பார்க்கும்போது ஆயில் ரிசோர்ஸ் இருக்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகுது. அடுத்த டென் இயர்ஸில் இந்தியா மிகப்பெரிய அளவில் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்குது. இன்னைக்கு இந்தியாவுடைய economy four point two trillion America dollar. ஒரு ட்ரில்லியன் அப்படின்னா ஒரு லட்சம் கோடி. நம்மளுடைய இன்னைக்கு எக்கானமி நாலரை லட்சம் கோடி அமெரிக்க டாலராக இருக்கு நம்மளுடைய எக்கானமி. இந்த அந்தமான் நிக்கோபார் அந்த கடல் பகுதிகளில் ஆயில் ரிசோர்சஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குல்ல, அது பயன்பாட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா இருபது ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான பொருளாதாரத்தை இந்தியாவுக்கு வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எவ்வளோ பெரிய செய்தி பாருங்க இது. அமித்ஷாவுடைய ஹிண்ட்டு இன்னைக்கு மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுது, மகிழ்ச்சியாக பேசப்படுது. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக், வெனிசுலா நாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாடுடைய நாடு மேலே அட்டாக் பண்ணி அந்த நாட்டுடைய அதிபரை அமெரிக்கா கைது பண்ணியிருக்காங்க. இப்போ ட்ரம்ப் என்ன அறிவிச்சிருக்காருன்னா, எங்களுடைய மேற்பார்வையில் வெனிசுலாவை நாங்கள் வந்து ஆள போகிறோம், வெனிசுலாவை நாங்கள் வந்து கண்ட்ரோலுக்கு எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் பேசியிருக்காரு.
மரியா கொரினா மச்சாடோ சமீபத்தில் அமைதிக்கான நோபல் பரிசு இவங்களுக்கு தான் வழங்கப்பட்டுச்சு. அவங்களுடைய தலைமையில் அமெரிக்கா இனி வெனிசுலாவை கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. இப்படி தான் பங்களாதேஷில் முகமது யூனஸ் அப்படிங்கிறவர், இவரும் நோபல் பிரைஸ் வாங்கினவர். அவரை வந்து ஒரு பொம்மையாக வச்சுக்கிட்டு அமெரிக்கா வந்து பங்களாதேஷை கண்ட்ரோல் பண்ணிக்கிருக்கானுங்க இப்போ. அதனை தொடர்ந்து இப்போ இன்னொரு நோபல் பிரைஸ் வின்னரை பொம்மையாக வச்சுக்கிட்டு வெனிசுலாவையும் கண்ட்ரோல் பண்ண அமெரிக்கா நினச்சிக்கிருக்கு அப்படிங்கிறதான் பரவலாக மக்களுடைய ஃபீட்பேக்காக இருக்குது. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சிதம்பரம் நடராஜர் கோவில் இருக்குல்ல, நேற்று ஜனவரி மூணு புகழ்பெற்ற ஆருத்ரா தரிசனம் நேற்று நடந்திருக்கு. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருக்காங்க. சிதம்பரம் நடராஜர் கோவிலுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இந்த நூறுரூவா கட்டணம், ஐம்பது ரூபா சிறப்பு நுழைவு கட்டணம் அப்படிங்கிறதெல்லாம் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கிடையாது. எல்லாருக்கும் பொது தரிசனம் தான். சாமியை பார்க்கணும்னா கியூவில் நின்று சாமியை கும்பிடணும். ஆனால் அந்த கோவிலில் எவ்வளவு கூட்டமாக இருந்தாலும் சரியாக மேனேஜ் பண்ணுறாங்க. ரொம்ப நேரம் மணிக்கணக்காக காத்திருக்க வேண்டிய சூழல்லாம் இல்லாமல் அழகாக சீக்கிரமாக கடவுளை தரிசிக்கக்கூடிய வகையில் அவங்க வந்து சிஸ்டம் வச்சுருக்காங்க. கட்டணமே கிடையாது, நுழைவு கட்டணம்லாம் கிடையவே கிடையாது. ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய கண்ட்ரோலில் இல்லாத கோவில் இது சிதம்பரம் நடராஜர் கோவில். நிறையா ஹிந்து சமய அறநிலையத்துறை கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய கோவில்களில் பாருங்க, நூறுரூவா கட்டணம், சிறப்பு கட்டணம், நுழைவு கட்டணம், ஐநூறுரூவா நுழைவு கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக பல கோவில்கள் இருக்கு. அப்படி இருந்தாலும் சாமியை சீக்கிரமாக போய் பார்க்க முடியாது, நிறையா நேரம் காத்திருக்க வேண்டிய சூழல். திருச்செந்தூர்லாம் அப்படிதான். ஆனால் இங்கே பாருங்க, சிதம்பரம் நடராஜர் கோவிலை பாருங்க. இதுக்காக தான் சொல்றோம், ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய பிடியிலிருந்து கோவில்கள் விடுவிக்கப்படணும். கடவுள் முன்னாடி அனைவரும் சமம். காசு இருக்கிறவன் சீக்கிரமா போய் சாமி கும்பிடுறது, காசு இல்லாதவங்க மணிக்கணக்காக காத்திருக்கிறது, இந்த அவல நிலை மாறணும். இதுக்கு ஒரே தீர்வு ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய பிடியிலிருந்து கோவில்கள் விடுவிக்கப்படணும். இதுக்கு ஒரே தீர்வு பாஜக தமிழகத்தில் ஆட்சிக்கு வரணும். அண்ணாமலை அவர் மாநில தலைவராக இருந்தப்ப ஒரு கேரண்டி கொடுத்திருந்தாரு, பாஜக ஆட்சிக்கு வந்த முதல் நாள் ஹிந்து சமய அறநிலையத்துறை கலைக்கப்படும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. இப்போ கூட பாலிமர் நியூஸ்ல அண்ணாமலை கடந்த காலத்தில் பேசின அறநிலையத்துறை தொடர்பாக பேசின வீடியோ ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.